ஒரு நாய்க்கு எந்த சாப்பாடு நல்லது? kibble இல்லை பேக்கேஜ் ஃபுட்டா இல்லை ஹோம்மேட் ஃபுட் வீட்டில் நீங்கள் பண்ணி கொடுக்குறதா? இதை பற்றி நிறைய டிபேட்ஸ் போய்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, எந்த ஃபுட்டை நீங்கள் உங்கள் டாக்கு கொடுக்கலாம், இதை பற்றி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ உதவும். அதனால் அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி, பட் என்னுடைய பேஷன் டாக் ட்ரைனிங். நாய் வளர்க்குறவங்களுக்கு readymade food, package dog food வாங்கி கொடுக்கலாமா, இல்லை வீட்டில் செஞ்சு சாப்பாடு கொடுக்கலாமா, இல்லை ரெண்டையும் கலந்து கொடுக்கலாமான்னு ஒரு பெரிய ஒரு குழப்பமே இருக்குது. ஆனால் நம்ம நீ கம்பேர் பண்ண போகிறது kibble ஃபுட் நல்லதா இல்லை ஹோம்மேட் ஃபுட் நல்லதா? கிபிள்னா என்ன? இது கடைகளில் விற்கிற சாப்பாடு. ஒரு நாய்க்கு என்னென்ன நியூட்ரியன்ஸ் தேவையோ அதை எல்லாத்தையும் ஒரு ப்ரொப்போர்ஷனில் கலந்து அதை ப்ராசஸ் பண்ணி அந்த ஃபுட்டை வந்து ஒரு பேக்கேஜில் போட்டு விற்கிறது தான் kibble. இது நிறைய வெரைட்டிஸில் வரும். Puppy food, adult food, senior dog food, specific ப்ரீடுக்கான food, ஷிட்ஸூக்கு என்ன மாதிரி, ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு டாக் ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் அவைலபிள். சென்சிட்டிவ் ஸ்டொமக் இருக்கிற டாக்ஸ், அலர்ஜி இருக்கிற டாக்ஸ், இதுக்கான ஸ்பெஷல் கைண்ட் ஆஃப் ஃபுட்ஸ் இருக்குது. அப்புறம் இல்லைன்னா வெட் ரெக்கமெண்ட் பண்ணுற ஃபுட், இதெல்லாம் வந்து பேக்கேஜ் ஃபுட்டில் வர்றது. இதுக்கு வந்து ஈஸி ஸ்டோரேஜ், ஷெல்ஃப் லைஃப் லாங்காக இருக்கும். பேலன்ஸ்டு நியூட்ரிஷன். ஒரு பேக்கேஜ் ஆஃப் சாப் ஃபுட்டில் வந்து அதில் ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது, கார்போஹைட்ரேட், விட்டமின்ஸ், மினரல்ஸ், இல்லை ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், இந்த மாதிரி இதோடைய காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கிளியராக அதில் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, ஒரு சத்து குறைபாடு, இதெல்லாம் வராமல் தடுத்துட்டு அந்த கரெக்டாக தேவையான சத்துக்கள் எல்லாம் போகுதுன்றதை இந்த ஃபுட் கொடுக்கறதுனால உறுதிப்படுத்திக்க முடியும். அப்புறம் ஈஸி டு மெஷர். இப்போ இங்கே வெளிநாடுகள் எல்லாம் கப் மெஷர்மெண்ட் சொல்லுவாங்க. ஒரு கப்புனா அது வந்து ஒரு நம்ம அந்த அரிசிக்கு யூஸ் பண்ணுற ஒரு கப்பு மாதிரி இருக்கும். அந்த கப்பில் ஒரு நாளைக்கு இந்த ஒரு டாகோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, அதோட ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி எத்தனை கப் ஒரு நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் அந்த இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்த அட்வான்டேஜ் வந்து கன்வீனியன்ஸ். அந்த ஃபுட்டை மட்டும் எடுத்து எவ்வளவோ அதை மட்டும் எடுத்து அப்படியே நீங்கள் அதை பவுலில் போட்டு அப்படியே கொடுத்துடலாம். வேறு எதுவுமே அதுக்கு வேண்டியதில்லை. அந்த சாப்பாடு சாப்பிட்றோம். நீங்கள் வந்து இங்கே ட்ராவல் பண்ணுறீங்க உங்கள் நாயை கூட்டிகிட்டு அப்படின்னா, வெளியூர் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அது என்ன ஈஸி. அதே மாதிரி நீங்கள் வேறு எங்கேயாவது நீங்கள் போகிறீங்க, உங்கள் டாக் யாரையும் வேறு யாரையும் பார்த்துக்க விட்டுட்டு போகிறீங்கன்னா அந்த பேக்கேஜ் ஃபுட்டை மட்டும் எடுத்து உங்கள் கையில் கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு எத்தனை கப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஊருக்கு போயிடலாம். நீங்கள் திரும்பி வர வரைக்கும் அவங்க அதை மட்டும் கொடுத்துட்ருக்கலாம். இதெல்லாம் கன்வீனியன்ஸ். இதெல்லாம் தான் இதோட அட்வான்டேஜஸ். டிஸ்அட்வான்டேஜஸ், எக்ஸ்பென்சிவ். காசு வந்து சில நேரம் கூட இருக்கும். அது குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டை பொறுத்து காசும் மாறும். ரொம்ப கம்மியான குவாலிட்டியிலேருந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ரீமியம் குவாலிட்டி வரைக்கும் ஃபுட்ஸ் அவைலபிள். ஆனால் ஹோம்மேடு ஃபுட்டோட வீட்டில் நீங்கள் பண்ணுறத விட இது எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குவாலிட்டி வந்து கேள்விக்குறி. ஏன்னா ப்ராசஸ்ட் ஃபுட், நேச்சுரல் ஃபுட் கிடையாது. லோ குவாலிட்டி ஃபுட்டில் வந்து வயிறு நிறையிற மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் அதில் சேர்த்துருப்பாங்க.
உதாரணத்துக்கு சோளமோ இல்லை கிரெயின்ஸ், தானியங்களோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதில் சேர்த்தா அந்த டாக் கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்ட உடனே அதுக்கு வயிறு ஃபுல்லாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நியூட்ரியன்ஸ் கம்மியாக இருக்கும், மற்ற தேவையான நியூட்ரியன்ஸ் கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி லோ குவாலிட்டி இருக்க ஃபுட்ஸில். ஹை குவாலிட்டி ஃபுட்ஸ் ஆப்வியஸ்லி அதுக்கு தகுந்த மாதிரி காசு அதிகமாக இருக்கும், ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறது, நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் சேர்த்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னோன்னா சிக்கன் லிவரோ ஆர்கன்ஸை சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா ஃபுட்டோட குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ப்ரைஸ் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில டாக்ஸுக்கு வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில டாக்ஸுக்கு வந்து அதே ஃபுட்டை திரும்ப திரும்ப கொடுக்கும்போது அந்த டாக்ஸுக்கு போர்டிக்க ஆரம்பிச்சிடும். எஸ்பெஷலி லோ குவாலிட்டி ஃபுட், ஃபில்லர்ஸ்னு சொல்கிறோம்ல, அது அதிகமாக இருக்கிற ஃபுட்டாக இருந்துச்சுன்னா டாக்ஸுக்கு வந்து அந்த ஃபுட் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் போயிடும். இப்போ ஹோம்மேட் ஃபுட்டுக்கு வருவோம். வீட்டில் நீங்கள் தயார் பண்ணுறது பொதுவாக சவுத் இந்தியன் ஃபேமிலிஸில் ரைஸ் வந்து நமக்கு பிரைமரி ஃபுட். அவங்கவுங்கள வசதிக்கு தகுந்த மாதிரி நாய்க்கு கொடுப்பாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஃபைனான்ஷியலாக கஷ்டப்படுறவங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவங்க ஒரு நாய்க்கு சாப்பாடு போடுறாங்கன்னா அவங்களால பேசிக்காக சாதம், தயிர், எப்போ ஒரு முட்டை இந்த மாதிரி கொடுக்க முடியும். பட் சர்வைவலுக்கு அது ஓகே. ஒரு டாக் வந்து சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு பதில் இந்த மாதிரி நான் கொடுக்குற சாப்பாட்டில் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா அந்த டாக் சர்வை பண்ணுறதுக்காக அது உதவும். அதனால அதை நம்ம குறை சொல்ல போகிறதில்ல. தெருவில் விடப்பட்ட நாய்கள், ஆதரவு இல்லாத நாய்கள் எடுத்து வளர்க்குறவங்க, இல்லை ஒரு நாலஞ்சு நாள் டாக்ஸுக்கு சாப்பாடு போடுறவங்ககிட்ட வந்து நம்ம குவாலிட்டி பற்றி பேச முடியாது. ஏன்னா அந்த டாகோட சர்வைவலுக்கு அது முக்கியம். அப்போ ரைஸோ தயிரோ என்ன அவங்களுக்கு கிடைக்கிறதோ அதை கொடுத்து அந்த டாகை காப்பாற்றுறதுக்காக இது பண்ணுறாங்க. அதனால அதில் வந்து நீங்கள் இதை கொடுக்கக்கூடாது அதை கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. நாய்களுக்கு பாதுகாப்பான சாப்பாடு, நம்ம சாப்பாடு எப்படி வீட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறான்றதை பற்றி தனி வீடியோ இருக்குது. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு clear idea homemade food நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஹோம்மேட் ஃபுட் வந்து கம்ப்ளீட்லி நேச்சுரல். இன்னொன்று ஃபேமிலி ஸ்டைல் ஃபீடிங். இப்போ நீங்கள் வந்து சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கோ கொடுக்குறீங்க, அதே மாதிரி நாய்க்கும் கொடுக்கும்போது அந்த க்ளோஸ்னஸ், இப்போ டாக்குன்னா சப்போஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது சில பேருக்கு ரொம்ப பெரிய விஷயம். இதோட அட்வான்டேஜஸ் என்ன? இது நேச்சுரல் ஃபுட், இதில் ப்ராசஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷான கறியோ மீட்டோ இல்லை வெஜிடபிள்ஸ் காய்கறிகளோ ஈஸிலி டைஜஸ்டபிள். நீங்கள் வந்து நீங்களாக உங்கள் டாகோடைய ப்ரிஃபரன்சஸ்க்கு தகுந்த மாதிரி உங்கள் ஃபுட் ஃபீடிங் ஸ்டைலை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இதில் இருக்கும். பிளான்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது நீங்கள் வெளியில் வாங்குற பேக்கேஜ்டு ஃபுட்டை விட இது விலை குறைவாக இருக்கும். இப்போ இதில் இருக்க டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன? நியூட்ரிஷனல் பேலன்ஸ்னு சொல்லுவோம், அது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரோட்டீனை கவர் பண்ணிடுறீங்க, ஃபேட்டை கவர் பண்ணிடுறீங்க, ஃபைபர்லாம் கவர் பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கலாம். கால்சியம், ஜிங்க், அப்புறம் இல்லைன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ், இதெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆப்வியஸ்லி டைம் எடுக்கும். நீங்கள் இப்போ வயசானவங்க யாராவது வீட்டில் இருக்காங்க, அப்போ நீங்கள் ஊரில் இல்லை, இப்போ அவங்க வந்து நாயை பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது அவங்களால அதை ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக அதை பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கஷ்டம். அடுத்தது நீங்கள் வேறு யாராவது ஃப்ரெண்டு வீட்டில் நாயை விட்டுட்டு போகிறீங்க, ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் விட்டுட்டு வெளியூர் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அவங்ககிட்ட வந்து இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ரெகுலராக கொடுக்க சொல்ல முடியுமா? அதுவும் ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ கன்வீனியன்ஸ் வந்து ஒரு ப்ராப்ளம். இன்னொரு முக்கியமான விஷயம், South Indian food, mostly Indian food வந்து கார்ப்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை ரைஸ் சாப்பிட்டாலும் சரி, இட்லி தோசை சாப்பிட்டாலும் சரி, சப்பாத்தி சாப்பிட்டாலும் சரி, பரோட்டா பூரி என்ன சாப்பிட்டாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் கார்போஹைட்ரேட் மட்டும் அதிகமாக டாமினேட் பண்ண ஒரு ஃபுட் இருந்துச்சுன்னா டாக்கு அதுக்கு வந்து ஒபிசிட்டி, அதிகமாக வெயிட் போடுறது, சில டாக்ஸுக்கு டயபெட்டிஸும் வரும்.
அப்புறம் சாப்பாடை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கஷ்டம். ஒன்று நீங்கள் ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த டாக்கு ஃபீட் பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணுறது. நீங்கள் குக் பண்ணி வச்ச ஃபுட் வந்து சீக்கிரமாக பாக்டீரியா ஃபார்ம் ஆகும். இப்போ நீங்கள் கிபிள் ஃபுட்டாக இருந்துச்சுன்னா அது நீங்கள் திரும்ப பேக்லேயே போட்டு மூடி வச்சிடலாம், அது மாதக்கணக்காக பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம தயாரிக்கிற ஃபுட் வந்து ஒரு டைம் லிமிட் இருக்குது. இதெல்லாம் தான் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ். அடுத்தது cost comparison. Kibble package food நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் கூட போகும். அது வந்து நீங்கள் எந்த மாதிரி குவாலிட்டியான ஃபுட் வாங்குறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. நீங்கள் ஹோம்மேடு ஃபுட் இருந்தால் நீங்கள் என்ன ஃபீட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. அது ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வரைக்கும் ஆகலாம். இது இன்னும் அதிகமாக போகிறது இருக்குது. ஆட்டுக்கறியோ இல்லை வேறு ஏதோ ஒரு மீட் இல்லை ஃபிஷ் இந்த மாதிரி ஒன்று வந்து ஒரு வேளைக்காவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பட்ஜெட் அதிகமாக இருக்கும். சில பேர் வந்து ஒரு முட்டை எப்போவாவது ஒரு நாள் சிக்கன் இந்த மாதிரி ஆட் பண்ணி ரைஸ் மட்டுமே ப்ரைமரி ஒரு ஒரு ஃபுட்டாக வச்சு கொடுப்பாங்க. அந்த எக்ஸ்பென்சஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இது ரெண்டுலேயுமே வேரியேஷன் இந்த ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா இந்த ரேஞ்சில் இருக்கும். ஆக மொத்தம் வந்து kibble இல்லை ஹோம்மேட் ஃபுட் இல்லை ரெண்டும் கம்பைன் பண்ணது இதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, இதோடைய குவாலிட்டி தான் முக்கியம். ஹோம்மேடு ஃபுட்டே குவாலிட்டியாக கொடுக்கலாம், கிபிளே குவாலிட்டியான குவாலி ஃபுட்டு கொடுக்கலாம், இல்லை ரெண்டையும் கம்பைன் பண்ணியும் குவாலிட்டியான ஃபுட்டு கொடுக்கலாம். ஸோ இதை பற்றி எக்ஸ்டென்சிவாக டாக் ஃபீடிங் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இதில் கிபிளை தனித்தனியாக அட்ரஸ் பண்ணல, பட் ஹோம்மேடு ஃபுட் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். kibble வந்து நீங்கள் ஹை குவாலிட்டியாக இருக்கிறத மட்டும் எடுத்து கொடுக்கணுன்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது வந்து மொத்தத்தில் உங்களுடைய டெசிஷன், உங்களுடைய ஃபைனான்ஷியல் டெசிஷன் இதெல்லாம் பொறுத்து அமையும். நீங்கள் எந்த ஃபுட் உங்கள் டாக் கொடுக்குறீங்க, இதில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதில் நீங்கள் சில பேர் நாய் வந்து ரொம்ப நாள் வளர்த்துட்ருப்பீங்க, இல்லை இப்போ குட்டியாக ஆரம்பிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் டாக் கேர், டாக் ட்ரைனிங் இதை பற்றி கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நம்ம ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியோட லிங்க்கை உங்களுக்கு நான் அனுப்ப முடியும். உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், kaaliyum naanum doctor Tamil. Have a nice day guys.